ஆதரவற்ற குழந்தைகளின் விமான பயண ஆசைகளை நிறைவேற்றிய ரவுண்ட் டேபிள் லேடிஸ் சர்க்கிள் அமைப்பினர். தன்னார்வ தொண்டு நிறுவன அமைப்புகளால் சென்னையிலிருந்து கோவைக்கு விமானத்தில் பிறந்த பதினைந்து குழந்தைகள், கோயம்புத்தூர் வடக்கு லேடிஸ் சர்க்கிள் பதினொன்று, கோயம்புத்தூர் வடக்கு ரவுண்ட் டேபிள் இருபது மற்றும் மெட்ராஸ் ஆங்கேராஜ் ரவுண்ட் டேபிள் நூறு ஆகிய தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் இணைந்து ஃபிளைட் ஆஃப் ஃபேண்டசி என்ற நிகழ்வில் மூலமாக சென்னையில் உள்ள ஆதரவற்ற இல்லத்தில் வசிக்கும் பதினைந்து குழந்தைகளை கோவைக்கு விமானத்தில் அழைத்து வந்து கோவையில் ஒரு நாள் மறக்க முடியாத அனுபவத்தை வழங்கியுள்ளனர். இவ்வாறு கோவை வந்த குழந்தைகள் புரூக் ஃபில்ட்ஸ் வணிக வளாகத்தில் பத்திரிகையாளர்களை சந்தித்து தங்களது அனுபவங்கள் குறித்து உரையாடினார். இதனைத் தொடர்ந்து இத்திட்டம் குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய கோவை வடக்கு ரவுண்ட் டேபிள் இருபது அமைப்பின் பொருளாளர் அரவிந்தன் கூறியதாவது: ஃபிளைட் ஆஃப் ஃபேண்டசி என்ற திட்டம் கடந்த நான்கு ஆண்டுகளாக வெற்றிகரமாக நடத்தி வருகின்றோம். ஒவ்வொரு ஆண்டும் சென்னை அல்லது கோவையில் உள்ள ஏதாவது ஒரு ஆதரவற்ற இல்லத்தை தேர்ந்தெடுத்து அதில் மிகவும் ஒழுக்கமான படிப்பில் சிறந்து விளங்கும் திறமையான குழந்தைகளை விமானத்தில் அழைத்து சென்று மற்ற நகரத்தின் முக்கியமான சுற்றுலா தலங்களுக்கு நேரில் அழைத்து சென்று மீண்டும் அவர்களை ஆதரவற்ற இல்லத்தில் சேர்த்து அவர்களின் ஆசைகளை நிறைவேற்றுவதாகவும், இதனால் அந்த குழந்தைகளுக்கு இது ஒரு மறக்க முடியாத அனுபவத்தை வழங்குவதாகவும் கூறினார். இந்த ஆண்டு சென்னையில் உள்ள எஸ் ஆர் எஸ் சர்வோதயா இல்லத்தில் இருந்து பதினைந்து குழந்தைகள் தேர்ந்தெடுத்து சென்னையிலிருந்து கோவைக்கு விமானத்தில் அழைத்து வந்து கோவையின் சுற்றுலா பகுதிகளான ஈசா யோகா மையம் மற்றும் புரூக் பில்ஸ் வணிக வளாகம் ஆகியவற்றை கண்டு மகிழ்ந்தனர். மேலும் குழந்தைகளுக்கு தேவையான நோட் புத்தகங்கள், எழுத்துப் பொருட்கள் ஆகியவற்றை வாங்கிய மாணவிகள் கோவையில் விமானம் மூலம் சென்னை திரும்ப உள்ளதாக தெரிவித்தனர். இந்த சந்திப்பின் பொழுது கோவை ரவுண்ட் டேபிள் இருபது அமைப்பின் தலைவர் அருண் குணசேகரன், மெட்ராஸ் ஆங்கேராஜ் ரவுண்ட் டேபிள் நூறு அமைப்பின் தலைவர் நரேஷ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
ரவுண்ட் டேபிள் இந்தியா அந்த அமைப்பை ரெப்ரசன்ட் பண்ணி கோயம்புத்தூரில் கோயம்புத்தூர் நார்த் ரவுண்ட் டேபிள் டுவெண்ட்டின்ற அமைப்பில் நாங்கள் இருக்கோங்க. நாங்களும் சென்னை டேபிள் ஹண்ட்ரட் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து கடந்த நான்கு வருடங்களாக ஃப்ளைட் ஆஃப் ஃபேண்டசி அப்படின்ற இந்த ஈவெண்ட்டை நடத்திட்டு இருக்கோம். அதாவது அண்டர் ப்ரிவிலேஜ் கிட்ஸுக்கு அவங்களுக்கு உண்டான அவங்கள ஒரு மோட்டிவேஷன் பண்ணணும், அவங்களோட கல்வி தரத்தை உயர்த்துறதுக்கான உந்துதல் ஏதாவது விதத்தில் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம இந்த ஃப்ளைட் ஆஃப் ஃபேண்டசி அப்படின்ற ஒரு ஈவெண்ட் பண்ணுறோங்க. ரவுண்ட் டேபிளோட பெரிய ஒரு கனவே வந்து ஃப்ரீடம் த்ரூ எஜுகேஷன், எல்லாத்துக்கும் ஆன சுதந்திரம் கல்வியின் மூலமாக கொடுக்கணும் அப்படின்றது. கல்விக்கான விஷயங்கள் நிறையா ரவுண்ட் டேபிள் பண்ணுறோம். அதில் ஒரு முக்கியமான விஷயம் இந்த flight of fantasy. Every year வந்து நிறையா சில்ட்ரன்ஸு அவங்களோட கனவுகளை நம்மளுக்கு எழுதுவாங்க. அதில் ஒரு முக்கியமான கனவு என்னவாக இருக்குன்னா, பெரும்பாலான கனவு என்னவாக இருக்குன்னா இந்த மாதிரி விமானத்தில் போகிறது அப்படின்ற மாதிரியான விஷயம். ஸோ ஒரு நல்ல பழக்க வழக்கத்தோட நல்ல ஒழுக்கங்களோடு இருக்கிற ஒரு குழந்தைகளை தேர்ந்தெடுத்து அவங்கள வந்து விமானம் மூலமாக சென்னைக்கு, கோயம்புத்தூருக்கு கூட்டிகிட்டு வந்து கோயம்புத்தூரோட முக்கியமான இடங்களை சுற்றி காமிச்சு திருப்பி விமானம் மூலமாகவே அவங்களுக்கு சென்னையை அனுப்பி வைக்கிறோம். இதை நான்கு வருடமாக பண்ணிகிட்ருக்கோம். இது ஒரு பெரிய ஒரு மோட்டிவேஷன் அந்த குழந்தைங்களுக்கு கொடுக்குது. குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லாமல் எங்களுக்கு எங்களுக்கும் சென்னையில் இருக்க ரவுண்ட் டேபிளர்ஸ்களுக்கும் டேபிளர்களுக்கும் நடுவில் க்ரியேட் ஆகிற ஒரு உறவு, ஒரு ஒரு நட்பு, இது எல்லாமே வந்து இந்த அமைப்பின் மூலமாக எங்களுக்கு கிடைக்குதுங்க. இன்றைக்கி காலையிலேருந்து குழந்தைங்க பார்த்தீங்க அப்படின்னா காலையில் எட்டு பத்துக்கு சென்னையிலேருந்து கிளம்புனாங்க. ஒன்பதரை மணிக்கு கோயம்புத்தூர் ரீச் ஆனாங்க. கோயம்புத்தூர் ரீச் ஆனதுக்கப்புறம் அவங்க ஒரு பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கிட்டு ஈஷா யோகா மையம் போய் அந்த ஆதியோகி சிவன் ஸ்டாச்சுவை பார்த்து ரொம்ப பிரமிச்சு சந்தோஷப்பட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பி ஒரு நல்ல தரமான கோவை உணவுகளை அவங்க சாப்பிட்டாங்க. கோவை அங்கணன் பிரியாணி நம்மளுக்கு உண குழந்தைங்களுக்கு உணவாக கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் ப்ரூக்ஃபீல்டை கூட்டிகிட்டு வந்து இங்கே ஸ்னோ ஃபேண்டசி பனிசறுக்கு விளையாட்டு விளையாண்டாங்க. நிறையா விளையாட்டுகள், அப்புறம் இந்த இமர்சிவ் எக்ஸ்பீரியன்ஸ்ன்னு சொல்கிற அந்த விஆர் எக்ஸ்பீரியன்ஸ், இதெல்லாமே அவங்களுக்கு இது பண்ணாங்க. ஸோ இது இது எல்லாமே அவங்களுக்கு ஒரு பெரிய உந்துதல். இதில் அந்த குழந்தைங்க கேட்ட ஒரு விஷயம் இது ஒன்று மட்டும்தான். அதிலிருந்து நம்ம கற்றுக்க வேண்டிய விஷயமும் நிறையா இருந்தது. இது எங்களுக்கு மட்டும் இல்லாமல் அடுத்த வருஷம் எங்கள் ஹோமில் இருக்க எல்லா குழந்தைங்களும் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் சொன்னாங்க. ஒரு இரநூறு குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னாங்க. நாங்கள் எங்களோட சக்திக்கு தகுந்த மாதிரி பத்து பேர், பத்து குழந்தைங்க, பதினஞ்சு குழந்தைங்க, இருபது குழந்தைங்க, இந்த மாதிரி ஒவ்வொரு வருஷமும் பண்ணிகிட்ருக்கோம். எங்களுக்கும் ஒரு கனவு, ஒரு ஒரு ஃப்ளைட் ஃபுல்லாக குழந்தைங்கள கூட்டிகிட்டு வரணும் அப்படின்றதுக்கு. இதுக்கு எல்லாத்தோட சப்போர்ட்டும் தேவைப்படுதுங்க. அடுத்த வருடமும் சரி, இன்னும் நிறையா இந்த மாதிரியான குழந்தைகளோட கனவுகளை நிறைவேற்றுறதுக்கு என்ன பண்ண முடியுமோ இதை பண்ணுறோம். குழந்தையின் சிரிப்பில் கடவுளை காணலாம் அப்படின்றது வெறும் படிச்சுட்டு மட்டும்தான் இருந்தோம். இன்றைக்கி ஆக்சுவலி அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணோம். ஒவ்வொருத்தங்களோட எக்ஸ்பீரியன்ஸில் அவங்க சொன்ன விஷயங்களை அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணோங்க. உங்கள் சப்போர்ட், ப்ரெஸ்ஸோட சப்போர்ட்டுக்கும் ரொம்ப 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 நன்றிங்க. Thank you.